ரோஸ் வண்டி ரோஸ் கலர்ல இருக்கிற வண்டியை எடுக்கணும். ரோஸ் வண்டியை ரோஸ் வண்டியை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பம்பை மேளம், பம்பை நாதம், சங்கொலி முழங்க மாபெரும் தீர்த்தக்கூட ஊர்வலம் அம்மன் திருக்கோயிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான தீர்த்தக்கூட ஊர்வலம். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று சிறப்பிக்கும் மாபெரும் தீர்த்தக்குட ஊர்வலம் இப்போது அம்மன் கோயில் ஜல்லிக்கட்டு காளைகளும் பங்கேற்று சிறப்பிக்கிறது. மாட்டு ஓரமா கொண்டு போங்க. பம்பை நாதமும் சங்கொலி முழக்கத்தோடும் தீர்த்தக்குட ஊர்வலம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லையில்லா ஆனந்தத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள் ஜாகிர் அம்மாபாளையத்து பொதுமக்கள். பக்தி பரவசம் பொங்கு காட்சி, மெய் சிலுக்க வைக்கும் காட்சி. வரிசையாக நின்று அன்னதானத்தை வாங்கிச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
வான்மலையை பொழிய வைத்து வாழ்த்து கூற வைத்திருக்கிறார் அன்னை ஆதிபராசக்தி. வான்மலையை பொழிய வைத்து கும்பாபிஷேக திருவிழாவிற்கு வாழ்த்திக் கொண்டிருக்கிறார் அன்னை ஆதிபராசக்தி. ஏற்றத்தாழ்வு இல்லாமல், ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைத்து மக்களையும் ஒரு சேர அரவணைத்துக் கொண்டு தனது கும்பாபிஷேக திருவிழாவை இத்துணை சிறப்பாய் நடத்தி கொண்டிருக்கிறார் பாச பெருங்கடல் கருணை தெய்வம் நமது அன்னை புதுக்கோட்டை மாரியம்மன். வரிசையா நின்று வாங்கப்பா, எல்லாத்துக்கும் விருந்து இருக்குது. வரிசையா நின்று வரிசையில் நின்று அன்னதானங்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரிசையில் வரிசையாக நிற்கவும். அனைவரும் வரிசையாக நின்று.
எங்களுக்கு நல்வழிகாட்டி வாழ வைக்கும் தாய்க்கு.
தயவு செய்து தீர்த்தக்குடம் எடுத்தவங்க கோயிலுக்குள்ள வர வேண்டாம். கோயிலுக்குள்ள வர வேண்டாம். தீர்த்தக்குடம் எடுத்தவர்கள் தங்களுடைய தீர்த்தத்தை பரம்பில் ஊற்றிட்டு அப்படியே வெளியே போங்க. கோயிலுக்குள்ள இடம் இல்லை. யாகசாலைக்கு வேண்டிய போதி பொருள்லாம் வச்சிருக்காங்க, உள்ள வர வேண்டாம். கோயிலுக்குள்ள தயவு செய்து யாரும் வராதீங்க. பம்பா இருக்கிற நிறுத்துப்பா, ஒரு பக்கம் நிறுத்த, பம்பா இருக்கிற நிறுத்த. கோயிலுக்குள்ள தீர்த்த குடம் எடுத்தவங்க கோயிலுக்குள்ளார வர வேண்டாம். ஆஹ் கோயிலுக்குள்ள யாரும் தீர்த்த குடம் எடுத்தவங்க வர கோயிலுக்குள்ள வராதீங்க. ஆஹ் கோயிலுக்குள்ள வர வேண்டாம்.
அப்படியே கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் இடம் விடு, வாங்க.
ஆஹ் கோயிலுக்குள்ள இருக்கிற அப்படியே வெளியே போங்க. வடக்கு வாசல் வழியா கோயிலுக்குள்ள இருக்கிற வடக்கு வாசல் வழியா வெளியே போங்க.
அம்மா இப்படி வாங்கண்ணே, வாங்கண்ணே, கண்ணா பாப்பா, இடம் விடுப்பா. அம்மா இங்க வாங்கம்மா.
சரிங்க.
கோவிலுக்குள்ள எதுக்குமா வரீங்க?
ஊத்துமா, இப்படி ஊத்துமா, இங்க ஊத்துமா, இங்க வாங்க, இங்க இருந்து பாருங்க, வாங்க வாங்க, ஊத்து, இங்க ஊத்து, இங்க ஊத்து, வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இடம் இருக்கு பாரு, வாங்க, இடம் இடம் இருக்கு பாரு.
தயவு செய்து கோவிலுக்குள்ள வராதீங்க. தண்ணி ஊத்துறாங்க. பின்னாடி அன்னதானம் இருக்குது. அன்னதானம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். சாயங்காலம் யாகசாலை பூஜையில கலந்துக்கலாம். தயவு செய்து தீர்த்தக்குடம் எடுத்தவர்கள் கோவிலுக்கு பின்புறம் அன்னதானம் நடைபெறுகிறது. வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஏங்கா
தீர்த்தக்குடம் எடுத்தவர்கள்
தண்ணி இருக்கா இல்ல வேணும்?
அன்னதானம் நடைபெறுகிறது. அன்னதானம் வாங்கிட்டு வீட்டுக்கு செல்லவும். தீர்த்தக்குடம் எடுத்தவர்கள் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானம் பெற்றுக் கொண்டு வீட்டிற்கு செல்லவும். கோயில்
அங்க ட்ரம்முக்கு அதுல ஊத்துங்க. ஏன்னா கீழே ஊத்துறீங்க?
அன்னதானம்
என்ன அங்க ட்ரம்மு காலியா இருக்குதா, அதுல ஊத்துங்க. எல்லாம் கீழே ஊத்துறீங்க.
லைவ் ஓடிடுங்க, live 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 live. Salem கோயில் வாப்பா, நீங்க வாப்பா வாப்பா. ஆ லைவ் ஓடினா, லைவ் லைவ் ஓடி இருக்குது.
இங்க வாங்க எல்லாம்.
லைவ் ஓடி இருக்குது.
இந்தா, இந்தா, இங்க வா, இங்க வந்து இப்படி ஊத்து.
லைவ் ஓடி இருக்குது. அதுதான் லைவ் ஓடி இருக்குது.
ஏப்பா சாப்பாடு கொடுக்குறீங்க, கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. சாப்பாடு கொடுக்கின்ற அன்பு கொஞ்ச நேரம் நிறுத்தணும். கோயில்
வழி விடுங்க கொஞ்சம்.
சாப்பாடு போடுறீங்க, கொஞ்ச நேரம் நிறுத்துங்கப்பா. நெரிசல் இல்லாமல் வரணும்.
பண்ண முடியாது, கொடுக்குற அப்படிதான். அது கொஞ்சம்
கடல் அலை போல் ஆர்ப்பரித்து எழுகிறது ஜாகிர் அம்மாபாளையத்து பெருங்கூட்டம்.
லைவ் ஓடி இருக்குப்பா, லைவ் ஓடி இருக்குது.
தங்களுக்கு நல்வழிகாட்டி வாழ எப்படி இத்துணை பிரம்மாண்டமாய் வளையெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது ஜாகிர் அம்மாபாளையத்து அன்பு தாய்மார்கள். கண்கொள்ளா காட்சி இதுபோல் இப்படி ஒரு மாபெரும் பக்தி பரவசம் பொங்கும் நிகழ்ச்சி இதுவரை ஜாகிர் அம்மாபாளையம் கண்டதில்லை. அத்தனை பிரம்மாண்டமாய் தீர்த்தப்பட ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பார்ந்த பக்தர்களுடைய அன்பு அழைப்பு, அனைவருக்கும் தீர்த்த குடங்களுக்கும் சாப்பாடு இருக்கின்றது. வரிசையில் இருந்து வாங்கி செல்லுமாறு விழாவின் சார்பாக, ஊர்வலம் சார்பாக இரண்டு நிமிடங்களை கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் இருக்கு, கொஞ்சம் வரிசையில் வரவும்.
பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் ஜாகிர் அம்மாபாளையமே ஒன்று திரண்டு இந்த மாபெரும் திருவிழாவை இத்துணை அற்புதமாய் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அனைத்து அன்பு தாய்மார்களுக்கும் சின்னஞ்சிறார்களுக்கும் பங்கேற்ற சிறப்பித்த கோடான கோடி மக்களுக்கும் கோயில் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். விடாமல் மழை பெய்தாலும் எங்கள் தாய்க்கு விடாமல் தொண்டு செய்வோம் என்று, எங்கள் தாயை பெருமைப்படுத்துவோம் என்று எத்தனை பிரம்மாண்டமாய் எங்கு பார்த்தாலும் மங்கையர் பட்டாளமாய் ஒன்று திரண்டு ஆர்ப்பரித்து அலையலையாய் வந்து அன்பு தாயின் இன்ப திருவிழாவை சிறப்பித்து பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஜாகிர் அம்மாபாளையத்து அன்பு தாய்மார்கள். தீர்த்தக்குடம் அப்படியே நிக்குது, முன்னாடி போனவங்க தீர்த்தக்குட ஊர்வலம் கோவிலை சுற்றி அப்படியே நிற்கிறது. ஆகவே முன்னாடி போகின்ற அன்பு தாய்மார்கள் தீர்த்த குடங்களை எடுத்துவிட்டு ஓரமாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இடையூறு இல்லாத வண்ணம் நமது அன்பு தாயின் இன்ப திருவிழாவை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குது, கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. அம்மா முன்னாடி போனீங்கன்னா அப்படியே போயிட்டே இருங்கம்மா. தீர்த்த குடங்கள் எடுத்த அன்பு தாய்மார்கள் முன்னாடி சென்றவர்கள் தீர்த்த குடங்களை தண்ணீரை ரம்மில் ஊற்றிவிட்டு விழாவிற்கு இடையூறு இல்லாமல் ஓரமாக செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்த்த குடம் எடுத்த இடம் அப்படியே போயிட்டே இருக்குமா. அன்னதான கூட்டம் ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்கு. தீர்த்த குடம் எடுத்தவங்க அப்படியே போயிட்டே இருங்க. கோயில் விழா கூட சேர்ந்த முக்கியஸ்தர்கள் அன்னதானம் இடத்திற்கு வந்து இதனை சரிப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோவில் முக்கியஸ்தர்கள் அன்னதானம் நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்து இங்கே கூட்டம் நெரிசல் அதிகமாக இருக்கிறது.